என்னங்க கூப்பிட்டு விட்டீங்களா? என்னங்க அது உடம்பெல்லாம் ஒரே ரத்தமா இருக்கு, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
இரு இரு, ரத்தத்தை பார்த்தவன பயந்துட்டியா? ஒரு வீரனோட பொண்டாட்டி அழப்படாது. என்ன நடந்துச்சுன்னு ஆர்டரா கேளு.
சொல்லுங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
நம்ம ஏரியா பஸ் ஸ்டாப்ல பஸ்ஸை விட்டு இறங்கினான். எவனோ ஒரு திருட்டு நாய் என்னை இடிச்சு விட்டு ஒரு புள்ளையோட செயின் அத்துட்டு ஓடினான். விடுவனா உன் மாமன்? நின்ற இடத்துல இருந்து ரெண்டே ஜம்பள அப்படியே போய் அவன் நெஞ்சு சட்டியை புடிச்சு முட்டுனே பாத்துக்க ஒரு முட்டு சக்குன்னு விலகிட்டான். பின்னால போஸ்ட் மரம் முட்டுல முட்டுல ஓபன் ஆயிடுச்சு.
ஐயோ,
பின் வாங்கிறவனா ரத்தத்தை கண்டாதான் உன் மாமனுக்கு கோவம் வருமே.
வரணுமே.
காலில் இருக்க ரெண்டு கட்டை வரலையும் அப்படியே பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விட்டே பாரு. நடு முதுகுல ஒரு மிதி, முதுகுல அருவாளை திருப்பி வச்சிருந்திருக்கேன். பலாப்பழம் பொழந்த மாதிரி ரெண்டு பாதமும் பொழந்துருச்சு.
ஐயோ ஐயோ,
அப்பயும் விடலையே, பாதம் தானே பொழந்துச்சு.
அதானே இருக்குல்ல.
விரல் இருக்குல்ல யூஸ் பண்ணுவோம்ல, மறுபடியும் பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விழுகிற ஒரு ஜான் விலகிட்டான்.
ஐயோ
ஓப்பன் வாய்க்கா உள்ள பூரா முறுக்கு அப்படி ஒன்னு இப்படி நிக்குது, ஒன்னு இப்படி நிக்குது. ரெண்டு காதுல ஏறுது, ரெண்டு கழுத்துல ஏறுது, ரெண்டு கடவாயில ஏறுது. அவ்வளவுக்கு பிச்சு போட்டு பாக்குறேன், மறுபடியும் ஓடுறான்.
ஐயோ,
ரன்னிங் பிறந்தவன் போல இருக்கு. உடனே உசுர பணைய வச்சு ஊன்னு போனேன். போனவன் அவனுக்கு முன்னால நான் போய் ஒரு அடி குப்புற விழுந்துட்டேன். ஸ்பீடு பிரேக்கர் நினைச்சிட்டு ஆட்டோக்காரன் இப்படி ஏறிட்டான் பாரு டயரோட தடத்தை.
ஆமா தடம்.
உடனே பிறண்டு பாக்குறேன், அவன் கண்ணுல ஒரு மரண பயம். ஆஹா, இவனை ரத்த வெறியோட விரட்டுறான்னா இவன் ஒரு ரத்த வெறி பிடிச்ச வேங்க நினைச்சுக்கிட்டு என் மேல ஏறுற ஆட்டோல அவன் ஏறி போயிட்டான். போடா போடா புண்ணாக்குன்னு ஒரு பாட்டை பாடிக்கிட்டு நேரா உன்கிட்ட வந்துட்டேன். என்னடி பாக்குற? ரத்த கிளவியோட உன் மாமே ஹாஸ்பிட்டல் போகாம நேரா உன்கிட்ட வந்திருக்கேன்னு பாக்குறியா? ரத்தங்கிறது உன் மாமனுக்கு வேர்வைக்கு சமங்கிறத காட்டுறதுக்கு தாண்டி உன்கிட்ட வந்தேன். இது பயத்துல வந்த ரத்தம் இல்ல, பாஞ்சதுல வந்த ரத்தம்.
ரத்தம் வந்தா நீ வீரனா? நாய் கடிச்சா கூட தான் ரத்தம் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் உன் எல்லா ஜம்புக்கும் மிஸ் ஆகி போனா பாரு, அவன் தான் கிரேட், அவன் தான் உண்மையான ஆம்பளை, ஒரிஜினல் வீரன்.
ஏண்டி கட்டின புருஷன் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலவியோட வந்திருக்கா, நேருக்கு நேர நிக்க பயந்த கோழைய பார்த்தாடி வீரங்கிற உன்னையே. மறுபடியும் முதல்ல இருந்தா.